அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Google Earth அப்படிங்கிற சாஃப்ட்வேரை எப்படி உங்கள் சிஸ்டத்தில் இன்ஸ்டால் பண்ணுறது, ஸோ அதை பயன்படுத்தி உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த இடத்துக்குனாலும் நீங்கள் வந்து ஈஸியாக சர்ச் பண்ணி எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது, அண்டு அது எப்படி நம்ம வந்து ஜூம் பண்ணுறது அண்டு லுக் அரவுண்ட் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம வந்து இன்னைக்கு வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து முதல் வீடியோ தான். இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நிறைய ருசிகரமான பல விஷயங்களை பற்றி நீங்கள் கற்றுப்பீங்க. வாங்க இன்னைக்கு முதல் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா, கூகுளில் போயிட்டு Google Earth Pro download அப்படின்னு சொல்லி முதல்ல டைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி டைப் பண்ண உடனே இங்கே கீழே பார்த்தீங்கன்னா எர்த் வெர்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த எர்த் வெர்ஷன் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு வந்து Google Earth Pro on desktop அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷனை முதல்ல கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே கீழே இந்த மாதிரி ஆப்ஷன் வரும், download Earth Pro on desktop அப்படின்னு சொல்லி காட்டும். ஸோ இதையும் நீங்கள் முதல்ல கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே அடுத்த விண்டோவில் நீங்கள் நேரடியாக அக்செப்ட் அண்ட் டவுன்லோட் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே என்ன செய்யணும்னா உங்களுக்கு வந்து ஃபியூ செகண்ட்ஸில் இந்த மாதிரி வந்து டாப்பில் வந்து என்ன செய்யும், இந்த மாதிரி டவுன்லோட் ஆகிற ஸ்க்ரீன் காட்டும். ஸோ இதை வந்து ரைட் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக என்ன பண்ணுங்கள் அப்படின்னா நீங்கள் வந்து ஓப்பன் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. சரியா? ஓப்பன் அப்படின்னு கொடுத்த உடனே ஸோ உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா அந்த Google Earth அப்படிங்கிறது வந்து அடுத்த ஸ்க்ரீன் என்ன கேட்கும்னா, do you want to allow this change அப்படின்னு கேட்கும். ஜஸ்ட் வந்து எஸ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஸோ கொடுத்த உடனே என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி டவுன்லோடிங் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ உங்களுக்கு வந்து வெயிட் பண்ண வெயிட் பண்ண சில ஒரு குறிப்பிட்ட செகண்ட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காகவே அது இன்ஸ்டால் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கப்புறம் இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஜஸ்ட் வந்து க்ளோஸ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கன்னா வழக்கம் போல் ஸ்டார்ட்டில் கிளிக் பண்ணுங்கள். ஸ்டார்ட்டில் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எர்த் அப்படின்னு சொல்லி இருக்கும். சரியா? அதாவது Google Earth அப்படின்னு சொல்லி இங்கே இந்த இந்த இருக்கு பார்த்தீங்களா, Google Earth Pro அப்படின்னு சொல்லி காட்டும். ஸோ இந்த Earth Pro அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும்னா அந்த Google Earth Pro அப்படிங்கிற அந்த சாஃப்ட்வேர் வந்து உங்களுக்கு என்ன செஞ்சிடும், உங்களுக்கு வந்து லோடாக ஆரம்பிக்கும். ஸோ எடுத்த உடனே இதுதான் உங்களுடைய ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் செய்ய வேண்டியது ஜஸ்ட் வந்து க்ளோஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. சரியா? இப்போதைக்கு இதுதான் வந்து முதல்ல நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணக்கூடிய மெத்தட். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சர்ச் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இது கீழே சர்ச்னு இருக்கும். இதில் வந்து எந்த லொக்கேஷனுக்கு நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ அந்த லொக்கேஷனை வந்து நீங்கள் டைப் பண்ணிவிட்டு, உதாரணமாக ராமேஸ்வரம் அப்படின்னு டைப் பண்ணுறேன். ஜஸ்ட் கிளிக் பண்ணிவிட்டு இதில் சர்ச் அப்படின்னு கொடுத்த உடனே என்ன ஆகும்னா அந்த லொக்கேஷனுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே என்ன செய்யும், அது வந்து மூவ் ஆக ஆரம்பிக்கும். சரியா? இது நீங்கள் எந்த இடம் வேணுமோ அந்த இடத்த இந்த சர்ச்சில் கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் வந்து நீங்கள் போய்க்கோங்க. இதில் வந்து மொக்க மொத்தம் வந்து ஒரு மூணு மூணு முக்கியமான விஷயங்கள் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜூம் பண்ணுறதுக்கு நீங்கள் மவுஸை ஜஸ்ட் வந்து ஸ்க்ரோல் பண்ணுறதா இருந்தால் இப்படி நீங்கள் அப்படி ஸ்க்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ எந்த இடத்த ஜூம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ அந்த இடத்த நீங்கள் எப்படி என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மொத்தம் மூணு பட்டன் இருக்குது. ஒன்று என்னென்னா இது வந்து ஜூம் இன் ஜூம் அவுட், இது வந்து நம்ம என்ன செய்யலாம், நம்ம வந்து இப்படி குறைக்கிறோம்னா இப்படி குறைச்சிக்கலாம், கூட்டணும்னா இப்படி கூட்டிக்கலாம். சரியா? அதுக்கப்புறமா இந்த லொக்கேஷன் எதுக்காக அப்படின்னா ஜஸ்ட் வந்து மூவ் அரவுண்டு. சரியா? இப்போ இந்த பக்கம் போகணுன்னா அப்படி கிளிக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணால் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த இட எந்த சைடு மூவ் பண்ணணுமோ ஸோ அந்த சைடை நீங்கள் என்ன செஞ்சுக்கிறோம், இதில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது எப்படின்னா மூவ் அரவுண்டு. சரியா? ஸோ நம்ம சுற்றி என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா ஸோ அப்படியே என்ன செய்யும், இது வந்து டேர்ன் ஆகும். ஸோ இதை நீங்கள் ஜஸ்ட் இப்படி செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு என்னென்னு புரியும். சரியா? இது வந்து இந்த மூணு டூல் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு மேப்பை வந்து மூவ் பண்ணுறதுக்கு இதை தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். சரியா? ஓகே. ஸோ அனைவருக்கும் நன்றி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்த்தாச்சு. இனி அடுத்த வீடியோவில் எப்படி வந்து அதில் இருக்க ஸ்ட்ரீட் வியூ எப்படி பயன்படுத்துறது, அதை எப்படி வந்து சில லேயர்ஸ்னால் என்ன அப்படிங்கிற விஷயங்களை பற்றி தான் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை விடைபெறுவது உங்கள் சரவணகுமார்.